அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வழங்கும் விழா தொடங்குகிறது. திரு சுந்தரராஜன், சித்தர் ஸ்ரீ கருவூரார் சோதி பயிற்சி மையம், கரூர்.
சுந்தரராஜ வாங்க, போட்டோ அப்படியே.
எஸ் பாக்கியலட்சுமி, சித்தர் ஸ்ரீ கருவூரார் சோதிட மையம், கரூர். ஜி ஆனந்தராஜ், சித்தர் ஸ்ரீ கருவூரார் சோதிட மையம், கரூர். திரு டி சுப்பிரமணியன், சித்தர் ஸ்ரீ கருவூரார் சோதிட மையம், கரூர். ஜெயந்தி, அகில உலக மகளிர் சேவா அமைப்பு, சோலூர். வாருங்கள் வளர்வோம் சோதிட ஆய்வு மையம், கரூர். திரு பி மணிவேல், வாருங்கள் வளர்வோம். ஆ ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல கிருஷ்ணன். ஆ ஃப்ரண்ட்ல போடா. மகளிர் சேவா அமைப்பு, சூலூர். திரு மாதேஸ்வரன் வைத்தியலிங்கம், கே பி சோதிட. ஆ திரு வாருங்கள் வளர்வோம் சோதிட அமைப்பு மையம், கரூர். அஜாத்தி, அகில உலக மகளிர் சேவை அமைப்பு, சூலூர். ஜோதிட ஆச்சாரியா, அகில உலக மகளிர் சேவை புதூர், பொள்ளாச்சி ஜோதிடர்.
திரு தங்கவேல் சட்டக்கல் ஆ ஆ அங்க கூட. திரு ஆர் தேவராஜ் ஜோதிடர், ரங்கா சமுத்திரம், பொள்ளாச்சி. திரு வடிவேல் வட்டாட்சியர் ஓய்வு, அகில சேவா அமைப்பு மையம், கரூர். திரு சுரேஷ் சர்மா, அகில சேவா அமைப்பு மையம். எஸ் மேகநாதன் ஜோதிடர், முசிறி, திருச்சி மாவட்டம்.
அவர்கள், திரு சிவராஜ் அவர்கள், திருமதி ராஜவேணி பாலகிருஷ்ணன் அவர்கள். இப்பொழுது சான்று பெறுபவர் திரு சிவராஜ் அவர்கள்.
You do it like this, okay?
Doctor R Vaithiyalingam Krishnaveni அவர்கள், சங்கீதா ராம்குமார் அவர்கள், ராஜாத்தி அவர்கள். தொடர்ந்து திருமதி ராஜாத்தி அவர்கள். திரு தேவராஜ் அவர்கள். அவரை தொடர்ந்து தனது கருத்துக்களை வழங்கிய திரு ரவீஸ் ஜெயக்குமார் மற்றும் திருமதி அம்மன் சுதா அவர்கள். ஆகியோர். ஆறாம் அமர்வு ஆனிலை பாலகிருஷ்ணன் அவரை தொடர்வது தர்மராஜ் அவர்கள். அவரை தொடர்கிறார் ஞானசுந்தரம் அவர்கள்.
நிறைவாக திருமதி எஸ் பாக்யலட்சுமி அவர்கள்.
பாக்யலட்சுமி அடுத்தது.
அனைத்து சோதிடர்களுடைய கவனத்திற்கு கேபி முறையில் மூன்று பெரியோர்கள் மிக சிறப்பாக தன்னுடைய நிரூபணங்களை சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கேபி முறை மூலமாக கொடுக்கின்ற இந்த தொகை ரூபாய் மூவாயிரத்தை கொடுப்பதற்கென்று இருவர் காலையிலிருந்து உடல்நலம் முடியாத நிலையிலும் கூட அந்த புரோகிராமினுடைய ஸ்பான்சராக காத்து கொண்டிருக்கிறார்கள். நமது காந்திபுரம் சண்முகம் ஐயா அவர்களையும் மனோரஞ்சிதம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா பாப்பா வரலீங்களா? கண்ணி ரெண்டு பேருக்கு ரெண்டு பொன்னாடை எல்லாம் பெரியோர்களே, குறிப்பாக சுந்தரராஜன் ஐயாவுக்கு தான் இந்த செய்தி, கருவூராருக்கு தான் மூல முக்கிய செய்தி. இவர்களுடைய மகள் இப்பொழுது பிடெக் ஐடி முதலாண்டு படித்து கொண்டு இருக்கிறார்கள். இவருடைய மகள் இந்த உலகத்தில் எந்த தேதியில் எந்த நேரத்தில் பிறக்கிறார்கள் என்பதை நமது ஆய்விலே இவர்களுக்கு சொல்லி இருக்கிறோம். அவர்கள் நாம் சொன்ன தேதியில் நாம் சொன்ன நேரத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. இன்று அந்த பாப்பா பிடெக் ஐடி படிக்கிறாள். அவளுடைய கையில் தான் கொடுப்பதாக இருந்தது. ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்தால் வர முடியவில்லை. மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், அந்த கேபி முறையின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட பாப்பாவே இந்த புரோகிராமினுடைய அந்த பரிசுகளை வாரி வழங்குகிறார்கள். ஆகவே நமது சண்முகம் ஐயா அவர்களும் மனோரஞ்சிதம் அவர்களும் அவர்களுடைய குழந்தையும் நீண்ட ஆயுள் நிறை செல்லும் உயர்வுகள் மெய்ஞானம் பெற்று நீடூடி அனைத்து வளங்களும் வாழ்க்கையும் பெற வள்ளல் பெருமான் தனிப்பெரும் கருணையை இவர்கள் குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி அவர்கள் இந்த பரிசை வழங்குகிறார்கள். இது கேபி முறையினுடைய நிரூபணத்திற்கு சான்று என்பதுதான் மிக மிக முக்கியமான செய்தி. ஆகவே ஒவ்வொருவரும் கேபி படியுங்கள், நேரத்தை கணியுங்கள், குறிப்பிட்ட நிமிடத்தை கண்டுபிடியுங்கள், அது உங்களுக்கு உயர்வை தரும், உங்களுடைய சோதிடம் உங்களுக்கு மதிப்பை தரும் என்று கூறி இவர்கள் இருவரையும் நமது அறக்கட்டளை இப்பொழுது அவர்களுக்கு முதலில் மதிப்பு செய்கிறது. ஆமா, இவர்களுக்கு சிறந்த தனிப்பெரும் கருணையாளர் என்ற விருதை இந்த அறக்கட்டளை வழங்கி மகிழ்கிறது. இப்பொழுது அந்த கேபி முறையினுடைய ஆய்வினை செய்த மூவரும் பரிசினை பெறுகிறார்கள். நமது சண்முகம் ஐயாவும் மனோரஞ்சிதம் அம்மாவும் அந்த பரிசினை வழங்குகிறார்கள். முதலில் இந்திராணி அம்மா, முனைவர் இந்திராணி அம்மா மேடைக்கு வந்திருக்கின்ற விஜயலிங்கம் ஐயா, மருத்துவர் விஜயலிங்கம் ஐயாவை மேடைக்கு அழைக்கிறோம். ஆய்வாளர் சேலத்திலிருந்து வந்திருக்கிறார். மருத்துவத்துறையில் தன்னுடைய இரண்டு மகளையும் பேச்சுலர் ஆஃப் ஹோமியோ மெடிசன்ஸ் படிக்க வச்சு இரண்டு மகள்களும் நம்முடைய வள்ளல் பெருமான் பணியிலே துணை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இறைவனுடைய பெரும் கருணையை பெற்ற வள்ளல் பெருமானினுடைய தொண்டர். வாருங்கள் ஐயா, வாருங்கள். கண்ணு மகிழ்ச்சிங்க ஐயா. அவர்கள் நீலம்பூர் சிவராஜ் அவர்கள் வாங்க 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 ஐயா, வாங்க வாங்க. சரி, ஒரு எழுபது ஆண்டு வரை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதிலே மறைமலை அடிகள் விழா, வீரமங்கை வேலுநாச்சியார், பாரதிதாசன், இலக்குவனார் போன்ற பல்வேறு அருட்பா ஓதி பல்வேறு அருட்பா பணிகளை ஆற்றுகிறார்கள். இவருடைய தமிழ் பணிக்கு ஈடு இணை இல்லாததால் ஏற்கனவே நான் தனிப்பெரும் கருணையாளர் என்று பல்வேறு அவார்டுகள் இவருக்கு கொடுத்தாலும் இந்த அவார்டுக்கு இணையான ஒரு அவார்டு இல்லை. தமிழ் மொழி காவலர் என்ற விருதை அவருக்கு நமது கணேசன் ஐயாவும் ஈஸ்வரன் ஐயாவும் வழங்கி பெரிய கைதட்டலுடன் அவருக்கு நாம் நம்முடைய மகிழ்வையெல்லாம் தெரிவிப்போம். ரெண்டு பேரும் இருங்க ஐயா, நீங்களும் வாங்க.
இல்லை இல்லை, அவ ஆளுக்கு ஒரு பக்கம். நான் வேண்டியது நீங்கள் ரெண்டு பேரும் தான். விழாவினுடைய நிறைவுரை நாயகன் நமது ஈஸ்வரன் ஐயா அவர்கள் M A, M B A, M Com, M A, M Phil, P H D போன்ற பல்வேறு துறைகளில் வல்லுநராக இருந்து கொண்டு பல்வேறு கல்லூரிகளில் முதல்வராக இருந்து இந்த பொருளாதாரங்களை எல்லாம் ஆய்வு செய்து இப்பொழுது குறிப்பாக நமது சட்டக்கல் புதூர் தங்கவேல், நமது பொரு பொருளாளர் ஆகியோருக்கெல்லாம் ஒரு இனிய நற்செய்தி என்னவென்றால், இப்பொழுது அக்ரிகல்ச்சர் எக்கனாமிக்ஸில் ஆய்வு பண்றார். விவசாயத்தினுடைய லாபத்தை அதிகரிக்கவும் செலவை குறைப்பது இந்தியாவில் எப்படி என்று உங்களுடைய விவசாய சங்கம் மாவட்ட சங்கத்தோடு இணைந்து பல்வேறு ஊர்களில் சென்று இப்பொழுது தகவல்களை திரட்டி செய்கிறார். இலக்கியம், இந்த திருமூலர் போன்ற பல்வேறு துறைகளில் வல்லுநராக இவ இருக்கின்ற இவருக்கு பல்துறை வித்தகர் என்ற ஒரு அடைமொழியுடன் இந்த விழா பேருரையாளருக்கு இந்த அறக்கட்டளை அளிக்கிறது. வானதி ஆமா வா ஐயோ வா வாங்கி கவையன்புத்தூர் தமிழ் சங்கத்திலே மாதம் மாதம் இந்த தமிழ் நிகழ்வை ஏற்படுத்தி க பட்டிமன்றம், கவியரங்கம், அந்த மாதத்திலே தமிழ் அறிஞர்களுடைய அவர்கள் பிறந்த நாள் அல்லது மறைந்த நாள் போன்ற பல்வேறு தமிழ் நிகழ்வுகளை கோவை மாவட்டம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் அறிஞர்களை எல்லாம் அழைத்து தமிழை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார். கவிதையில் வல்லவர். ஆகவே திருவிகாவுக்கு இந்த நாடு வழங்கி உள்ளதே தமிழ் தென்றல் என்பதைப் போல இவருக்கு இன்று முதல் இலக்கிய தென்றல் என்ற அவார்டை வழங்குகிறது. நீங்கள் காலையிலிருந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள், மேடை பணியை அவர்தான் செய்வார். அதை ஒரு ஒழுங்குபடுத்தி விரைவில் பணியை முடிப்பதில் மிகச்சிறந்த வல்லவர். அதற்கென்றே ஒரு கைதட்டல் தனியாக கொடுக்கலாம். ஐயா இந்த வாங்க.
நீங்க
அடுத்து நாம் நடத்துகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் தொடர்ந்து தொகுத்து வழங்கி கொண்டிருப்பவர்கள்தான் நமது தமிழ் நிலா வே சண்முகதேவி அம்மா அவர்கள். ஏற்கனவே சொன்னேன், நான்கு எம்ஏ படிப்பை படித்து அப்புறம் பிஎட், எம்எட், எம்ஃபில், பிஹெச்டி போன்ற பல்வேறு பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். கவிதையிலே தமிழகம் முழுவதும் வலம் வருகின்ற ஒரு இலக்கிய தென்றல் இவர்கள். ஆகவே இவருக்கு இலக்கிய தென்றல் என்ற பட்டத்தை தருகிறோம். இவர் தமிழக அரசினுடைய கவனத்தால் ஈர்க்கப்பட்ட கோவை வெள்ளலூரிலே இப்பொழுது அகழாய்வு இவர்களுடைய கிராமத்தில் செய்ய இருக்கிறார்கள். தமிழக அரசு அந்த மண்ணிலிருந்து வருகிறார்கள். மண்ணிற்கு ஏற்ற மாதிரி தமிழை உலகம் முழுவதும் வளர்த்துகின்ற சிறப்பானவர்கள் இவர்கள். ஒவ்வொரு நிகழ்விலும் இந்த தொகுப்பை செய்து கொண்டிருக்கின்ற இவருக்கு இலக்கிய தென்றல் என்பதை நமது இந்த சன்மார்க்க தென்றல் வழங்க இருக்கிறார்கள் வானதி ராதாகிருஷ்ணன் ஆமா சொல்லுங்க. இவர்களுக்கு நாட்காட்டியும் புத்தகத்தையும் நமது அனிதா வழங்குவார்கள். என்ன புக்கு? போக சோதிடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற பெருமகனார். நாம் வள்ளல் பெருமான் நிகழ்ச்சியை நடத்தினாலும் சோதிடத்தை நடத்தினாலும் தனக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாக நன்கொடையை அலைந்து சென்று வாங்கி இந்த நிகழ்வுகளை நீண்ட காலமாக நம்மோடு நடத்தி கொண்டிருப்பவர். இவருக்கு சிறந்த தனிப்பெரும் கருணையாளர் என்ற விருதினை நாம் வழங்கி மகிழ்கிறோம். இந்த சோதிடர்களுக்கு சோதிடர்கள் கைதட்டி இவருக்கு பெரிய மகிழ்வினை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு யாராவது இருக்கா?
அவங்க வீட்டில் வாங்க, கணேசன் ஐயா வீட்டில்.
என்பதை இந்த அவையினுடைய சிறப்பு சொற்பொழிவினை வழங்கிய நமது மேனாள் முதல்வர் ஐயா அவர்கள் வாசிப்ப அவருக்கு அவரே ஒவ்வொருவரும் மூவாயிரம் ரூபாயை பெற்றுக்கொள்ளலாம். யாருக்கு அந்த யோகம் என்பதை அவர் வாசிப்பார்கள்.
ஆய்வாளர்களை இப்பொழுது அறிவிக்க உள்ளோம். இந்த அறிவிப்பினை முனைவர் ஈஸ்வரன் அவர்கள் அறிவி
இப்பொழுது நாம் சிறந்த ஜோதிடர் என்ற ஆய்வு ஆய்வுக்காக இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த ஜோதிடர்கள் கேபி முறையில் முறையில் ஐயா ரவீஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு இந்த இந்த வெற்றி தொகையாக ஆய்வுக்கு சிறந்த ஆய்வுக்காக ஒரு ரெமுனரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ரெமுனரேஷனை அளிப்பார்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா.
இந்த காசோலையை அளிப்பார்கள். ஐயா அவர்களுக்கும் அடுத்ததாக இந்த காசோலை சிறந்த அணமுடிப்பு.
மாநாட்டையும் வெற்றிகரமாக நிகழ்த்தி அதன் மூலமாக எல்லோரையும் கௌரவித்த ஐயா ராதாகிருஷ்ண ஐயா அவர்களுக்கு எங்கள் சேலத்தின் பேராசிரியர் வைத்தியலிங்கம் ஐயா சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டையும் தெரிவித்து, இன்னும் நூறு ஆண்டுகள் அவர்கள் நல்ல வாழ்க்கையும் இறையருட் பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று மேலும் மேலும் இன்னும் நிறைய மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறேன். ஐயா அவர்கள் என்னிடம் பலமுறை கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய கோவையிலே சன்மார்க்கத்தின் வாயிலாக பல நோயாளிகள் அல்லது பல குடும்பத்தார்களுக்கு உங்களுடைய மருத்துவ சேவை தேவை என்று கூறியிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அவர் எப்போது என்னை அழைத்தாலும் இங்கு வந்து என்னுடைய மருத்துவ சேவையை செய்வதற்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை நன்றி பாராட்டி நன்றி கூறி நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறையாது பணி செய்யும் காலத்தின் வேகத்தை தன் கோலத்தில் கொண்ட கடிகாரமும் தன் பணியாற்ற நாம் நன்றி சொல்லும் நேரம் இது. நன்றி சொல்ல திரு ஏ டி கதிர்வேலு ஐயா அவர்கள், பொருளாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பெரியோர்க்கு மாலை வணக்கம். காலையிலிருந்து மாலை வரை உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த மூன்றாம் ஆண்டு ராதாகிருஷ்ணன் ஐயா அறக்கட்டளை மாநாட்டை மாநாட்டுக்கு வந்து தங்களுடைய வருகையை இங்கு பதிவு தந்து சிறப்பித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இங்கு புகைப்படக் கலைஞர்கள் மற்றும் விருந்து அளித்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்த வருடம் இதுவும் இதே போல உங்களுடைய வருகை தந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
நல்லதொரு நன்றி, சிறப்பான நிகழ்வு இது. நன்றிகளும் பாராட்டுக்களும். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இது போன்ற மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து நாட்டுப்பண்ணோடு விடைபெறுகிறோம்.